aaha kalyanam சீரியலோட upcoming ப்ரோமோவில் நம்ம சூர்யா இப்ப கௌதம் நீ தான் என் கையெழுத்தை போட்டு இந்த லெட்டர்லாம் வாங்கி இருக்க அப்படின்னு சொன்ன உடனே கௌதம் வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட்மேனை அடியாள் வச்சு கடத்தி மிரட்டி வந்து பாத்தீங்கன்னா சூர்யா தான் வாங்கினாரு அப்படின்னு சொல்ல வச்சார்றாப்ல. இப்ப சூர்யா நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லை. ஆனா உண்மை என்ன அப்படின்னு ஐஸ்வர்யாவுக்கும் மகாவுக்கும் தெரியும் இல்லையா? இது வரைக்கும் மகா நம்ம சூர்யா மேல தானே வந்து தப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கௌதம் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா சூர்யா நிஜமாலுமே இன்னசென்ட் அப்படின்னு நம்ம மகாவும் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கல்யாணத்துல நடந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப சூர்யா யாரையோ தேடுற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாக்குறாங்க. ஏற்கனவே நம்ம சூர்யா வந்து பாத்தீங்கன்னா வீடியோ ஆதாரம்லாம் எடுத்து வச்சிருக்கிறாப்ல. சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சூர்யா எந்த தப்பும் பண்ணவே இல்லை, கௌதம் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாப்ல அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்க தான் போறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.